கைஸ், புதுசாக வந்திருக்க லக்கி ராயல் தான் ஸ்பின் பண்ண போகிறோம். இதில் வந்து 4 அமௌண்ட் கொடுத்துருக்கேன். ஸோ அதெல்லாம் நம்மளுக்கு வந்து அந்த ஆர்ட் அமௌண்ட் தான் தேவை. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து கோல்டு ராயல் ஸ்பின் பண்ணிப்போம். ஒரு 10 ஸ்பின் பண்ணிப்போம். ஓகே, இப்போ போயிட்டு டேரெக்டாக போயிட்டு ஸ்பின் பண்ணுவோம். இதில் வந்து ஆர்ட் அமௌண்ட் கொடுத்தா போதும் எனக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு 200 என்ன கொடுக்குறான்? போடு போடு போடு. கன் கிரேட்டு, அது கன் கிரேட்டு கூட 3 தான் கொடுக்குறான். எல்லாம் இதை தான் கொடுக்குறான், லோட் அவுட்டு தான் கொடுக்குறான். ஓகே, நெக்ஸ்ட் ஒரு 200 டச் பண்ணாவது கொடுங்கடா ப்ளீஸ்டா. நெக்ஸ்ட் ஒரு 200 இதுலயே கொடுங்கடா. டைமண்ட் ஓவரா செலவாகுது. ஏய், கன் கிரேட் கொடுத்தா அது ஸ்குபிட்ஸ்கா கன் கிரேட்டாவது கொடுங்கடா. இதை கொடுக்காதீங்களா ப்ளீஸ்டா, அதாவது கொடுங்கடா please please. Art amount please. இதுலேயும் தர மாட்டேங்கிறான். இந்த லோட் அவுட் தான் கொடுக்குறான். கன் கிரேட் கொடுத்தா விக்டரிட்டி இதெல்லாம் எவனா கேட்டது. இந்த ஒரு பேனர் கொடுத்துருக்கான். ஓகே, ஃபர்ஸ்ட் 2 ஸ்பின் வந்து சிங்கிளாக போட்டுக்குவோம். நான் 33 அடிக்குது. ஸோ 2 ஸ்பின் வந்து சிங்கிளாக போட்டுக்குவோம். ஓகே, 35 எல்லாம் கொடுக்க மாட்டான். 35 ஆயிடுச்சு. ஸோ ஒரு ஸ்பின் 200 போடுவோம். இதுலேயே கொடுங்க ப்ளீஸா. ஸ்கின் கிரியேட்டு பெட்டுக்கு ஸ்கின்னு கொடுத்துருக்கான் போல. ஓகே, இன்னும் 4 ஸ்பின்னு போடு. தைக்கிட்ட தைக்கிட்டா கொடுங்கடா. இதில் 4 ஸ்பின்னு கேரண்டி எனக்கு ஆவலாக இருக்கு. ஸோ எனக்கு அந்த ஆர்ட் அமௌண்ட்டை கொடுத்தா போதும். போடு, கொடுத்தா. ஏய், ஆர்ட் அமௌண்ட்டை தான்டா கேட்டேன். இந்த ரோஸ் பிச்சு போடுற அமௌண்ட்டாடா கேட்டேன். ஐயோ, வேஸ்டாக போச்சு 1000 diamond. So next ID owner கிட்ட கேட்டு தான் இது பண்ணுறேன். ஸோ ஐடி ஓனர் தான் டாப் பண்ணி விட்றாரு, நம்ம கிடையாது. ஓகேவா? ஸோ இது ஐடியே நம்மளது கிடையாது. நானும் டாப் அப் பண்ண மாட்டேன். ஸோ நீங்களும் இப்போ வீடியோ பார்க்குறவங்களும் டாப் அப் பண்ணாதீங்க. நீங்கள் ஒரு யூடியூபராக இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் வேணால் டாப் அப் பண்ணி வீடியோ போட்டு அதுலேருந்து ஒரு இன்கம் எடுத்துக்கோங்க. சும்மா இருக்கிறவங்க டாப் அப் பண்ணாதீங்க, காசு வேஸ்ட் பண்ணாதீங்க. சரியா? நீங்கள் டாப் அப் பண்ணுவீங்க, ஃபியூச்சரில் ஐடி சேல் பண்ணலாம், நல்ல ரேட்டுக்கு போகும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் நல்ல ரேட்டே போகாது. ஸோ டாப் அப் பண்ணாதீங்க. நீங்கள் ஒரு யூடியூபராக இருக்கீங்கன்னா பட்சத்துக்கு டாப் அப் பண்ணி வீடியோ போட்டிங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு இன்கம் வரும். நான்லாம் டாப் அப் பண்ணுறதுல ஃப்ரெண்டோட அக்கௌண்ட் தான். ஸோ ஃப்ரெண்டுகிட்டேருந்து ஐடியா வாங்கி ஸ்பின் பண்ணி வீடியோ போடுவேன். ஸோ அவன் டாப் அப் பண்ணுவான், எனக்கு கண்டென்ட் கிடைக்கும், அவ்வளோதான். ஓகேவா? திரும்பவும் சொல்கிறேன், டாப் அப் பண்ணாதீங்க, வேஸ்ட்டாக போயிடும். ஓகே, இன்னும் நான் மூணு ஸ்பின் பண்ணால் நம்மளுக்கு இன்னொரு கேரண்டி பார்ப்போம். இல்லையா கொடுக்குறானான்னு பார்ப்போம்.
இன்னும் ஒன்று ஃபைனலி. குடுடா குடுடா, ஆர்டி அமௌண்ட்டு ஆர்டி அமௌண்ட்டு கொடுத்தாண்டா என் மூட்டை, இந்த அமௌண்ட்டை. டேய் இது ஃப்ரீயா, அது ஏதோ ஏதோ ஒரு இதில் ஃப்ரீயா கிடைச்ச அமௌண்ட்டெல்லாம் இதில் கொடுத்தனுங்க. சே யாராவனுங்க 2000 டைமண்ட் கேட்டால் வேஸ்ட்டாக போச்சு. ஸோ இந்த டைமாவது கொடுக்குறானு பார்ப்போம். கைஸ் இந்த வீடியோவுக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆளில் போட்டுக்கோங்க. ஏதாவது ஒரு ஈவெண்ட் வந்தாலும் சரி எது வந்தாலும் நம்ம உடனே வீடியோ போடுவோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆளில் போட்டுக்கோங்க. டெய்லி லைவ் வேறு போடணும் இருக்கோம் 6 மணிலேருந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். ஓ நெக்கின்னு போதே டைமண்ட் எல்லாம். ஓகே 33 ஆயிருக்கு, 44. இன்னும் ஒரு 6 ஸ்பின் பண்ணால் ஒரு கேரண்டி டைமண்ட் இல்லையா? அவ்வளோதான். அடி ஐடி ஓனருக்கு அவ்வளோதான். ஸோ இப்போ டக்கு நான் கட் பண்ணுறேன், அதை டாப் பண்ணுறதெல்லாம் கட் பண்ணுறேன். ஏன்னா ஐடி ஓனருக்கு மெசேஜ் பண்ணால் உடனே அவர் வந்து போட்டு விட்ருவார். ஓகே நான்லாம் இது பண்ண மாட்டேன், தப்பாக எடுத்தாதீங்க. ஓகே லாஸ்ட்டு இதில் ஸ்பின் பண்ணாவது ப்ளீஸ்டா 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 கொடுத்துருங்கடா கொடுத்துருங்கடா கொடுத்தானா கொடுத்தானா கொடுத்தான். ஏய் இந்த அமௌண்ட்டை யாரா கேட்டான்? அந்த ஆர்டி அமௌண்ட்டை கொடுறானா இந்த அமௌண்ட்டை கொடுத்துருங்க. யாரா இவனுங்க. நெக்ஸ்ட்டு லாஸ்ட் இது 3000 டைமண்ட் இது வரைக்கும் செலவாயிருக்கும் எனக்கு தெரிஞ்சு. இதுல கொடுங்கடா ப்ளீஸ்டா, புண்ணியமா போங்கடா உங்களுக்கு. சரிண்ணா தினம் இதில் கொடுத்துதான் ஆகணும், கொடுத்துதான் ஆகணும். லாஸ்ட் கேரண்டி 4000 டைமண்ட் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ டைமண்ட் ஆச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஈவெண்ட் எடுக்கிறது மட்டும் எவ்வளோ டைமண்ட் ஆச்சுன்னு மட்டும் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச அமௌண்ட்டு, உங்களுக்கு பிடிச்ச அமௌண்ட் எடுக்கிறதுக்கு மட்டும் சொல்றேன். எல்லா அமௌண்ட்டும் இல்லை, இந்த அமௌண்ட் தான் நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன், இந்த அமௌண்ட் தான் வேணும்னு சொல்லிட்டு நீங்க ஒரு ஸ்பின் பண்ணுவீங்க. ஆனால் எவ்வளோ டைமண்ட் ஆச்சுன்னு மட்டும் சொல்லுங்க. அது ஸ்பின் பண்றதுக்கு எனக்கு இந்த ஆர்ட் அமௌண்ட்டுக்கு மட்டுமே 4000 டைமண்ட் யாராயும் கேட்டது வேஸ்டா போகுது. ஓகே ஃபைனலி எடுக்க போறோம், எடுத்துட்டோம் ஃபைனலி. கடுப்பாக தான் இருக்கு இது அமௌண்ட்டை பார்த்தா எனக்கு இதுக்கு மேலே கடுப்பாக தான் இருக்கும். 4000 டைமண்ட் சும்மாவா?